சிங்கம்புணரி அருகே பாரதி நகரில் சாலை வசதி வேண்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்ட கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் அணைக்காரப்பட்டி ஊராட்சி ஏ பாரதி நகர் செல்லும் மூன்று கிலோமீட்டர் தூர சாலை கரடு முரடாக குண்டும் குழியுமாக உள்ளது. இங்கு இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கிருங்காக்கோட்டை சாலையிலிருந்து பாரதி நகர் செல்லும் சாலை சில ஆண்டுகளுக்கு முன் தரமில்லாமல் போடப்பட்டதால் குண்டும் குழியுமாக காட்சி அளிப்பதாகவும், இதனால் பள்ளி செல்லும் மாணவர்கள், மருத்துவமனை செல்லும் நோயாளிகள் என அனைவரும் அவதியடைகின்றனர். சாலை அமைக்க கோரி பலமுறை அரசு அதிகாரிகளிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாற்றுகின்றனர். மேலும் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை ஒட்டு போடுவதற்காக மெஷின்கள் வந்ததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு திரண்டு வந்து தரமான சாலை அமைக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்து யூனியன் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கிருந்து அதிகாரிகளிடம் தங்களுக்கு பேட்ச் ஒர்க் வேண்டாம், புதிய சாலைதான் வேண்டும் என மனு கொடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.